It's about சினிமாவில் இந்த அப்படின்னா விஷயம் பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து வனிதாவுக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் இடையில வந்து ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் இப்போ தானே படம் நடித்தாங்க, நல்லா தானே போயிட்டு இருந்தது அப்படின்னு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் மாஸ்டரோட அம்மா வந்து இறந்துருந்தாங்க. ஸோ அதுக்கு வனிதாவும் வந்து போய் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இப்போது வந்து அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த சைடு வந்து ராபர்ட் மாஸ்டர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து அவங்க அம்மாவை பற்றி நிறைய கேள்விகள் கேட்கும்போது வனிதாவை பற்றி கேள்விகள் வந்து வருது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கேட்குறாங்க, வனிதா கூட வந்து படம் நடிக்கிறீங்கல்ல, ஸோ அதை வந்து அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கள் அம்மா வந்து வனிதா கூட படம் பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வனிதாவை வந்து அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஏன் பிடிக்காது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் பாஸ்ட்டாக நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல, ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு சுத்தமாக வனிதாவை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, அப்படி இருந்து ஏன் வந்து படம் நடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த படத்தில் வந்து நான் வனிதாக்காகலாம் நான் பண்ணவே கிடையாது, வனிதாக்காக நான் போகவே மாட்டேன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் அந்த இடத்துல பண்ணது ஜோவிகாக்காக தான் வந்து நான் போனேன். அதுவும் வந்து என்னை ஃபர்ஸ்ட் வந்து டேரக்டராக தான் வந்து புக் பண்ணாங்க. பட் அங்கே போய் பார்த்தா எல்லாமே வந்து வேறு மாதிரி இருந்தது. வெளிநாட்டுக்கு ஷூட்டிங் போகும்போது வந்து யூஸ்வலாக பாஸ்போர்ட்லாம் வந்து நம்மக்கிட்ட தான் வந்து கொடுப்பாங்க. பட் அந்த இடத்துல வந்து அவங்களே வந்து வச்சுருந்தாங்க. பாஸ்போர்ட்டை கொடுத்துருந்தா நான் ஓடியே வந்திருப்பேன். அந்த மாதிரி வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்தது. எங்கள் அம்மா போகும்போதே வந்து சொன்னாங்க, நீ போன அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அங்கே வேறு மாதிரி நடக்கும், உனக்கு பிடிக்காது, நீ அதை வந்து என்கிட்ட கதை கதையாக சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து எல்லா விஷயங்களும் வந்து இருந்தது. ஸோ நான் வந்து அந்த படத்தில் வந்து பண்ணதுக்கான காரணம் அந்த பொண்ணுக்காக தான், ஜோவிகாக்காக. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து வனிதா வந்து நம்ம யூஸ்வலாக மாற்ற முடியாது, ஸோ நாம் வந்து மாறிக்கணும். அப்படி தான் வந்து நாம் வந்து கொஞ்சம் மாறி அந்த இடத்துல வந்து ஷூட்டிங்கில் வந்து இருந்து அதை முடிச்சு கொடுத்துட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அது திரும்பவும் இப்போ பார்த்தா அது எனக்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு, சரியாக போகல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி வனிதா விட்டுருந்தா காசெல்லாம் வேஸ்ட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் வனிதாவை பற்றி கொஞ்சம் லைட்டாக நெகட்டிவாக சொன்ன மாதிரி இருந்தது அந்த இன்டர்வியூவில். ஸோ அதை பார்த்த வனிதா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குற விதமாக வந்து அவங்க வந்து ஒரு போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பப்ளிசிட்டிக்காக வந்து நீ உருட்டு உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ் டுடே படத்துலேருந்து அந்த ஒரு சீனை எடுத்து ஷேர் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே நிறைய பேர் வந்து வனிதாவுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. நீங்கள் வந்து நம்புனீங்க, ஆனால் உங்களுக்கு எப்படி இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.